Welcome to Madhu Samayal friends. இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் வச்சு நிறைய ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ரெசிபீஸும் ஒவ்வொன்றுத்துக்கும் சலிக்காத அவ்வளோ டேஸ்டியான ரெசிபிஸ். ஒவ்வொன்றுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெல்லிக்காயில் ரெசிபியா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. பட் கண்டிப்பாக வீட்டில் ஒவ்வொரு நாள் இந்த நெல்லிக்காய் வச்சு ஒவ்வொரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோடய ஃபேவரட் சட்னி. நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் நான் வந்து எடுத்துட்டேன். அதை பொடி பொடியாக நறுக்கி போட்டேன். ஒரு கொ ஒரு கையளவு நல்லா வந்து க கொத்தமல்லி தழை, ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு குட்டி பல் பூண்டு குட்டி குட்டியாக நறுக்குனது, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி துண்டுகள், ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், தேவையான அளவு உப்பு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒன்று வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் ஊட்டிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயில் கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துட்டு தாளிப்பு அப்படியே கொட்டினோன்னா இட்லி தோசைக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும். நான் வந்து அன்றைக்கி வெஜிடபிள் தோசை கூட நான் சர்வ் பண்ணியிருந்தேன் இந்த நெல்லிக்காய் சட்னியை. இப்போ செகண்ட் ரெசிபி, இதுவுமே இலை சாப்பாடெலாம் நம்ம வந்து நல்லா ஃபுல் மீல் செய்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு டிஷ்ஷாக வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். என்னென்னா நெல்லிக்காய் தயிர் பச்சடி. அதுக்காக இப்போ ஒரே ஒரு நெல்லிக்காவை நல்லா பொடி பொடியாக நறுக்கிடலாம். அந்த கொட்டைக்கு சுற்றி இருக்கிற எதுவுமே வேஸ்ட் பண்ண வேணாம், எல்லாத்தையுமே நறுக்கிடலாம். அதை இப்போ நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த தயிர் பச்சடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாதத்தில் வந்து நாம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த நெல்லிக்காவோட துவர்ப்பு, புளிப்பு எல்லாமே நம்ம சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் ஒவ்வொருத்தோட சுவையுமே நல்லா ஒரு அறுசுவையாக கலந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கிறேன். ஒரு காரத்துக்கு வந்து ஒரு வரமிளகா சேர்க்குறேன். நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு சிட்டிகை பெருங்காயம், இஞ்சி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. இதெல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக ஓட்டிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஸ்மூத் கன்சிஸ்டன்சியில் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தயிர் வந்து ஒரு நல்லா ஹீப்டாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலந்துக்கலாம். தயிருக்கு பதிலாக இது நாம் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து என்னோடய ஃபேவரட் ரெசிபி. இதில் எல்லா ரெசிபியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இதெல்லாம் இன்னும் ரொம்ப பிடிச்ச ரெசிபிஸ். இப்போ ரெண்டு நெல்லிக்காவாக பொடி பொடியாக நறுக்கிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் ஊட்டிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். ஸோ இது வந்து Nellikai Rasam. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மிளகு சேர்த்துட்டு ஒரு நாலு பெரிய பல் பூண்டு தோலுடைய சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அதை குறை குறைன்னு நம்ம வந்து அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய், கடுகு, உளுந்து, வெந்தயம், வரமிளகா, அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுது, குறை குறைன்னு அரைச்சி வச்ச விழுது, அதை நல்லா வந்து நம்ம வந்து வதக்கிக்கிறோம்.
இது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது அப்படியே நான் வந்து நீங்கள் நார்மல் தண்ணியில் வந்து நீங்கள் சேர்க்கலாம். இதுக்கு புளி புளி வந்து சேர்க்க வேண்டியதில்லை. ஏன்னா இந்த நெல்லிக்காவே அந்த புளிப்பு சுவை வந்து கொடுக்கும். நான் நார்மல் தண்ணியில் சேர்க்கறதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னா, ஆல்ரெடி முளைக்கட்டின தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணியை நான் பயன்படுத்துகிறேன். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த விழுதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த முளைக்கட்டின தட்டைப்பயிறு தண்ணி எப்படி நான் ரெடி பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு நான் முளைக்கட்டிட்டேன் நான் தட்டைப்பயிரை. ஆக்சுவலி அன்றைக்கி வந்து நான் தட்டைப்பயிறு முளைக்கட்டின தட்டைப்பயிறு கடையலுக்காக நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ மிக்சியில் இருக்கிறது எதையுமே வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம தண்ணி விட்டு அதையுமே சேர்த்துக்கலாம். இப்போ முளைக்கட்டின தட்டைப்பயிர் நான் சொல்லிடுறேன். இந்த முளைக்கட்டின தட்டைப்பயிரை நம்ம குக்கரில் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரை மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு மேலே ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணும். மேலே ஆவி வந்ததுக்கப்புறமா சிம் ஃப்ளேம் பண்ணிவிட்டு வெயிட்டை போட்டு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணும். அஞ்சு நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாக வந்து வெந்துடும். இப்போ அதை நம்ம வடிச்சிட்டு இந்த பயரை வந்து நம்ம வேறு எந்த பர்பஸ்க்கு வேணாலும் சமையலுக்கு பயன்படுத்தலாம். நான் ஆல்ரெடி கடையில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது இந்த தண்ணியை வந்து நான் இந்த ரசத்துக்கு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இந்த தண்ணி இல்லைன்னா நீங்கள் நார்மல் பருப்பு தண்ணியோ இல்லை சாதா தண்ணியும் சேர்க்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா வந்து அந்த சிம் ஃப்ளேமில் வச்சு நுரைச்சி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணும். கொத்தமல்லி தூவுனா சூப்பர் Nellikai Rasam ரெடி. அடுத்து nellikai sadam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக ரெண்டு நெல்லிக்காவை நல்லா துருவிக்கிறேன் இந்த மாதிரி. இப்போ ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாமே ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் இஞ்சி, கருவேப்பிலை, வரமிளகா ரெண்டு, நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம துருவி வச்ச நெல்லிக்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கலாம், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நீங்கள் எண்ணெயிலே கூட இந்த கிஸ்மிஸும் வறுத்த நிலக்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் அப்போ சேர்க்காதனால இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிஸ்மிஸும் நிலக்கடலையும். இது நல்லா ஒரு க்ரன்ச்சி, ஒரு ஸ்வீட்னஸ் இதெல்லாமே கொடுக்கும். அந்த நெல்லிக்காவோட துவர்ப்பு எல்லாமே சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு சிட்டிகை பெருங்காய பொடியும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ நல்லா வந்து ஒரு கப் அளவுக்கு சாதம் வந்து ஆற வச்சு வச்சுருந்தேன் குக்டு ரைஸு, அதையும் சேர்த்து கலந்துட்டு ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளோட டேஸ்டியான நெல்லி நெல்லிக்காய் சாதம் ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணால் சேர்த்துக்கோங்க. அடுத்த ரெசிபி Nellikai Thokku oorukai வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம செஞ்சு வச்சுட்டோன்னா ஃப்ரிட்ஜில் ஒன் மந்த் வரைக்கும் கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம் டெய்லியுமே. நல்லா வந்து ஒரு பன்னெண்டு நெல்லிக்காயை இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு ஆவியில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி சாஃப்டாக வெந்துடும். இப்போ இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்தய பொடி நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இது எல்லாமே சேர்க்க போகிறதில்ல, நம்ம இதில் கொஞ்சம் தான் சேர்ப்போம். வெந்தயத்தை வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு இதை பொடிச்சு நம்ம வந்து வச்சுக்கலாம். எப்போல்லாம் செய்கிறோமோ இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணோம்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ அந்த கொட்டையை மட்டும் எடுத்துகிட்டு நெல்லிக்காய்களை இந்த மாதிரி நல்லா நறுக்கிடலாம். ஃபஸ்ட்டு மிக்சியில் தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு ஊட்டிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய், கடுகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்ச அந்த நெல்லிக்காய் விழுது. ஸோ இதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பெருங்காய பொடி கால் டீஸ்பூன் அளவுக்கு, கல்லுப்பு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ரெண்டு சிட்டிகை, காஷ்மீரி மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறணும். இந்த பச்சை வாசனை நல்லா போய் நல்லா அந்த தண்ணி எவாப்ரேட் ஆகி நல்லா ஒரு சுருண்டு வரும். ஒரு பக் ஒரு பதத்துக்கு வந்து சுருண்டு வரும். அந்த ஸ்டேஜில் நாம் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு அந்த நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்ச வெந்தய பொடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு ஸ்வீட்டெல்லாம் தேவையா அப்படின்னு. நான் கொஞ்சம் உப்பு அப்புறம் நாட்டு சக்கரை ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் மறுபடியும் சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து அப்போ தான் நம்ம நாட்டு சக்கரை வந்து நம்ம சேர்க்குறது எதுக்குன்னா, நமக்கு ஃபுல்லாக பேலன்ஸ்டாக அந்த இனிப்பு காரம் புளிப்பு எல்லாம் பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்காக தான் நாட்டு சக்கரை சேர்க்குறோம். இது ரொம்பவே சுவையாக இருக்கும். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இது அப்படியே நம்ம வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒன் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். தயிர் சாதத்துக்கு செம்மையாக இருக்கும். இப்போ அடுத்த ரெசிபி நெல்லிக்காய் ஜூஸ் செய்யலாம். ரெண்டு நெல்லிக்காய் அப்புறம் ஒரு கால் இன்ச் அளவுக்கு நல்லா வந்து இஞ்சியை பொடி பொடியாக நறுக்குனது. அதை ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் ஊட்டிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக ஊட்டி இந்த மாதிரி வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு டைல்யூட் பண்ணிவிட்டு தேன் எவ்வளோக்கு உங்கள் ஸ்வீட்டுக்கு வேணுமோ கலந்துட்டு நீங்கள் வந்து அப்படியே குடிச்சிங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. அடுத்த ரெசிபி நெல்லிக்காய் மோர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக ரெண்டு நெல்லிக்காவை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் பெருங்காய பொடி, பிளாக் சால்ட், கொத்தமல்லி, கொஞ்சமாக தயிர், இதெல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நம்ம வடிகட்டணும் அப்படின்னா நமக்கு மோர் ரெடி ஆயிரும். இதில் மிளகுத்தூள் வந்து நீங்கள் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நெல்லிக்காய் துவையல் செய்கிறதுக்காக நம்ம வந்து பேனில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் உளுந்த பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பருப்பு வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இஞ்சியும் பூண்டும் வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா காரமாக வேணும்னா நிறையா நீங்கள் சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சமாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். நம்ம வெட்டி வச்ச நெல்லிக்காய்களும் சேர்த்துடலாம். நான் வந்து ஆறு சேர்க்குறேன். நீங்கள் அளவாக செய்கிறீங்கன்னா நீங்கள் நெல்லிக்காயோட அளவை வந்து குறைச்சிக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா குக் ஆகட்டும். நல்லா அந்த நெல்லிக்காயெல்லாம் சாஃப்டாக குக் ஆகிற அளவுக்கு. இப்போது நம்ம வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, முழு தனியா விதை வந்து சேர்த்துக்கிறேன். இது ஒரு ஃப்ளேவர் வந்து நல்லா கொடுக்கும். ஃபைனலாக வந்து நம்ம இறக்கிறதுக்கு முன்னால் தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து வதக்கி விட்டு ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் ஊட்டிட்டு அப்புறம் தண்ணி விட்டு எவ்வளோ உப்பு தேவையோ தேவையான உப்பெல்லாம் வந்து போட்டுட்டு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து அரைச்சிடலாம். அப்போ அதை வந்து நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, மிளகாய் பொடி, பெருங்காயப்பொடி, நம்ம அரைச்சி அரைச்சி வச்ச பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு, நாட்டு சக்கரை வேணும்னா சேர்த்துக்கலாம். ஸோ துவையல் ரெடி. இது இட்லி, தோசை, ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெல்லிக்காய் ஜாம் அடுத்த ரெசிபி பார்ப்போம். நெல்லிக்காய் ஜாமுக்கு ஒரு பதினொன்று நெல்லிக்காய்களை இந்த மாதிரி ஆவியில் பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு கொட்டையை எடுத்துகிட்டு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நெய் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஒரு பேனில் ஊற்றிட்டு அரைச்சி வச்ச இந்த நெல்லிக்காய் பேஸ்ட் ஒரு கப் நான் சேர்த்துட்டு இது நல்லா வதங்கணும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறமா ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறோம். ஒரு கப்பு நெல்லிக்காய் பேஸ்ட்டுக்கு ஒரு கப் நான் அடிச்சுக்கிறேன். இது நல்லா கரைஞ்சி ஒன்று சேர்ந்து வரும். அப்புறமேட்டு நம்ம இதில் ஃப்ளேவரிங்காக ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூனும் சுக்கு பொடி கால் டீஸ்பூன் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் நம்ம வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டெல்லாம் பார்த்துக்கோங்க எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன் நெய். ஸோ ஏன் வந்து நம்ம நெய் இதெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணுறோன்னா, அந்த ஜாம் நம்ம அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி எல்லாம் சுருண்டு வந்ததுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒன் மந்த் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் ஜாம் இந்த இந்த நெல்லிக்காய் ஜாமை வந்து தோசையிலையோ சப்பாத்திலையோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ரோல் பண்ணி கிட்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். இப்போ ஃபைனல் டென்த் ரெசிபி நெல்லிக்காய் சாம்பார் இல்லை நெல்லிக்காய் பருப்பு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் பருப்பு வேகிறப்போ கூட நீங்கள் வந்து தக்காளி புளியோட அளவை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த நெல்லிக்காவை ஒன்று இல்லை ரெண்டு இந்த மாதிரி வெட்டி போட்டுடலாம். பருப்பு வேகிறப்பவே குக்கரில் போட்டிங்கன்னா பருப்பு கூடவே இந்த நெல்லிக்காய்களும் வெந்துடும். ஸோ இது பாருங்கள், சாம்பாரில் நான் அதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பருப்பு வேகிறப்பவே நான் சேர்த்தனால இது வந்து நெல்லிக்காய் சாம்பார்.